அன்புக்குரியவர்களே, இன்று இன்றைய உலகில் திரு அவை என்னும் ஏடு திரு அவையின் ஈராயிரம் ஆண்டுகால ஆசிரிய படிப்பினை வரலாற்றில் ஒரு திருப்பு முனையாக அமைந்துள்ளது என்பது பற்றியும் அதன் வரலாற்று பின்புலம் குறித்தும் பார்க்கலாம். இது இரண்டாம் வத்திக்கான் பொதுச்சங்கம் தந்துள்ள ஏடுகளில் இறுதியானது. இது மிக நீளமானது என்பதுடன் சங்க பொது ஏடு என்னும் பெயருக்கு முற்றிலும் உரியது. ஏனெனில் ஏனைய ஏடுகள் சங்க தந்தையரின் பரிந்துரைகளுக்கு ஏற்ப பல புதிய சிந்தனைகளுடன் பலமுறை திருத்தி எழுதப்பட்டிருப்பினும் அவற்றுள் பெரும்பாலானவை பழைய துணியுடன் புதியதை ஒட்டு போடும் பாணியில்தான் இறுதி வடிவம் பெற்றன. அவற்றினின்று மாறுபட்டு இன்றைய உலகில் திரு அவை சங்கம் தொடங்கும் முன்பே திட்டமிட்டு தயாரிக்கப்பட்டது அல்ல. மாறாக அது சங்கத்தின் முதல் அமர்வின் போது தான் முன்னுரைக்கப்பட்டது. சங்க தந்தையரின் கலந்துரையாடல்களின் கனியாக அது பெரிதும் உருவாகி வளர்ந்தது. இவ்வாறு அது சங்க நீரோட்டத்தில் மூழ்கி முதிர்ந்த சிந்தனைகளை அதிகமாக உள்ளடக்கி சங்கத்தின் இறுதி ஏடாக வெளிவந்துள்ளது. ஏனைய ஏடுகளை விட அதிக முன்னோக்கும் முன்னோடி தன்மையும் கொண்டதாக திகழ்கிறது. அதாவது விரைவில் வரவிருந்த மூன்றாம் ஆயிரம் ஆண்டுகளில் திரு அவை எதிர்கொள்ள இருந்த கேள்விகள், அது சந்திக்க இருந்த முக்கிய சிக்கல்கள், மேற்கொள்ள வேண்டியிருந்த புதிய அணுகுமுறைகள், முன்னெடுக்க வேண்டியிருந்த முயற்சிகள் ஆகியவற்றை நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பே சுட்டிக்காட்டிய சிறப்பும் பெருமையும் இந்த ஏட்டிற்கு உண்டு. இதனை மூவாயிரம் ஆண்டு வரும் வேளையிலே எனும் மடலில் திருத்தந்தை இரண்டாம் யோவான் பவுல் இந்திய உலகில் திரு அவை புதிய பாணியான படிப்பினையை தொடங்கி வைத்துள்ளது. மனித வாழ்வையும் வரலாற்றையும் பற்றி இது முன்வைக்கும் அணுகுமுறைக்கு இணையானது முந்தைய சங்க ஏடுகளில் எதிலும் இல்லை என அதன் தனிச்சிறப்பை பற்றி எடுத்துரைத்துள்ளார். கிரகோரி பாம் எனும் இறையியலாளர் அருள்பணி கொள்கை திரட்டு என்னும் பெயருக்கு உரியதும் உலக மக்கள் அனைவரையும் அழைத்து பேசும் விரிவு கொண்டதுமான ஏடு இன்றைய உலகில் திரு அவை மட்டுமே என்கிறார். இன்றைய உலகில் திரு அவை என்ற இந்த ஏடு தொடக்க விளக்க உரை முன்னுரையை தவிர்த்து இரு பெரும் பகுதிகளை கொண்டுள்ளது. தொடக்க விளக்க உரையை இன்றைய உலகில் மனிதரின் நிலைமை பற்றி எடுத்துரைக்கிறது. தொடரும் முதல் பகுதி இன்றைய உலகை திரு அவை எவ்வாறு நோக்க வேண்டும் என்றும் உலகில் மனிதரின் நிலை பற்றியும் பேசுகிறது. மனிதர்கள் உலகில் எவ்வாறு ஈடுபட்டு உழைக்க வேண்டும் என்பதற்கான அடிப்படை அணுகுமுறைகளை வரையறுக்கிறது. குறிப்பாக மனித மாண்பு, மானிட சமூகம், மனிதரின் உலகியல் ஈடுபாடு, இன்றைய உலகில் திரு அவையின் பணி என்னும் நான்கு தலைப்புகளில் இந்த அடிப்படை அணுகுமுறைகளை எடுத்துரைக்கிறது. இரண்டாவது பகுதியில் இன்று மனித சமூகம் எதிர்கொள்ளும் தனிப்பட்ட சில முக்கிய பிரச்சனைகளை எடுத்துரைத்து அவை தொடர்பான திரு அவையின் படிப்பினைகளை அது வழங்குகிறது. திருமணம், குடும்ப வாழ்வு, பன்னாட்டு வளர்ச்சி, சமூக பொருளாதார வாழ்வு, அரசியல் வாழ்வு, அமைதி என்பன இந்த இரண்டாம் பகுதியில் விளக்கப்படுகிறது. இவைகளை பற்றி வருகின்ற நாட்களில் பார்ப்போம். நன்றி.